பழனிசாமி. அதுலேயும் லிஸ்ட்டு போட்டு அடித்து துவைச்சிருக்கிறாரு. அவர் ஆபத்தை விலை கொடுத்து வாங்குறாரா என்ற ஒரு சந்தேகம் நமக்கெல்லாம் இருக்குதுங்க. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம், பாஜக எதிர்ப்பு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பேட்டி அளித்துக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய ஒட்டுமொத்த தலைவர்களையும் அவங்களுடைய ஆட்சியும் லிஸ்ட்டு போட்டு அடித்து துவைச்ச மாதிரி என்றைக்குமே துவைக்கல. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இப்படி நினச்சிட்டாரோ, நாம் ஒன்றும் பாஜகவை அதிகமாக கடந்த காலங்களில் விமர்சனம் பண்ணலை, ஆனால் இனிமே கடுமையாக விமர்சனம் பண்ணால் சிறுபான்மையர்களுடைய வாக்கு வருமோ, இல்லை திமுக கூட்டணியிலேருந்து ரெண்டு மூணு கட்சிகள் பிரிந்து வருமோ அப்படின்னு நினச்சி இப்போது திமுகவும் பாஜகவும் கொஞ்சம் நெருங்கி இருக்கின்ற தருணத்தில் நாம் எதிர்ப்பை கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுவோம் அப்படின்றதுக்காக எதிர்ப்பை காட்டுறாரா? அப்படி இல்லை, ஆடா திமுக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஜகவை கழுவி கழுவி ஊற்றுது. அட மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, பாஜகவில் தமிழ்நாட்டு தலைவர்களில் இருந்து வடநாட்டு தலைவர்கள் வரைக்கும் சும்மா கழுவி கழுவி ஊத்துறாரு நம்ம மு க ஸ்டாலின் ஐயா. அவங்க மீது நடவடிக்கை எடுக்காத பாஜக நம்ம பேசினா மட்டும் நம்ம மீது நடவடிக்கை எடுக்குமா? நாம் என்ன ஆளுங்கட்சியாக இருக்கிறோமா? கிடையாது. நாம் வந்து ஆளுங்கட்சியாக இல்லையே, நம்ம எதிர்கட்சியாக இருக்கிறோம். அதுலேயும் நான்காண்டு காலம் ஆகிப்போச்சு ஆட்சியை துறந்து. நம்மக்கிட்ட ஊழல்னு ஒன்றும் பெருசாக கிடையாது. இப்போ நடவடிக்கை எடுத்தால் கூட ஏயா நாலு வருஷமாக என்னய்யா பண்ணீங்க மத்திய அரசாங்கம்? இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி மீ மீது ஊழல் பண்ணிவிட்டாரு, உள்ளே பிடிச்சி உள்ளே பிடிச்சி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்காது இல்லை, மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உங்களை எதிர்த்தா, உங்களை எதிர்த்து பேசினா எடப்பாடி பழனிசாமியும் அவங்களுடைய ஆட்களையும் உள்ளே பிடிச்சி போடுவீங்களா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற போது ரொம்ப சூப்பராக அவங்கள காப்பாற்றுனீங்க, ஆட்சியும் சரி கட்சியும் சரி. இன்றைக்கி எதிர்த்த உடனே உள்ளே பிடிச்சி போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால் இனிமேல் பாஜகவை அடித்து துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டாரா? இல்லை, இனிமே ஒன்றும் கிடையாது. திமுக நம்ம மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பெருசாக பெரும்பான்மையும் ஒன்றும் கிடையாது. அதனால் இனி ஆட்சியை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க, நம்ம இதெல்லாம் கை வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடித்து துவைக்கிறாரா என்னன்னு தெரியல எடப்பாடி பழனிசாமி. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சிருந்தார். அதிமுக காரங்க நம்ம மோடி அவர்களை கூப்பிட்டு புரட்சித்தலைவருடைய நாணயத்தை வெளியிட்டு இருக்கணும். ஆனால் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினேழுல நாணயம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கேட்குறாரு. கடைசியில் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் நாணயத்தை வெளியிடுறாங்க. அதாவது புரட்சி தலைவருடைய நூறாவது பிறந்தநாள் விழாவில் நாணயத்தை வெளியிட்டிருக்கணும். ஆனால் ரெண்டு வருஷம் கடந்து போச்சு. அப்படி ரெண்டு வருஷம் கடந்து போய்விட்டு இருந்தாலும் நம்முடைய மோடி அவர்களையோ இல்லை பாஜகவுடைய தேசிய தலைவர்களையோ கூப்பிட்டு நாணயத்தை வெளியிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி இந்தியா முழுவதும் எம்ஜிஆருடைய புகழானது போய் சேர்ந்திருக்கும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் போய் சேர்ந்திருப்பார், அவருடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கும், மக்களை எப்படி நேசித்தார் என்ற விஷயமானது போய் சேர்ந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தப்பு பண்ணிவிட்டாரு. அவங்க தலைவரை அகில இந்திய அளவுக்கு கொண்டு போகாமல் கிணத்து தவளை மாதிரி இருந்துக்கிட்டே நாங்களே நாணயத்தை வெளியிட சொன்னோம், நாங்களே வெளியிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் வச்சிருந்தார். அதுக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தலைவருக்கு நாங்கள் நாணயத்தை வெளியிட்டோம். புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் அவரே கட்சி ஆரம்பித்து அவரே வந்து மக்களிடையே கட்சியை கொண்டு போய் சேர்த்து அதற்கு பிறகு ஆட்சியை பிடிச்சார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் எம்ஜிஆர் வந்து ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அவர்லாம் வந்து எம்ஜிஆரை பற்றி பேசுகிறார். அவர் இன்னைக்கு பாஜக தலைவராக வந்திருக்கிறாருன்னா யாரோ தொடங்கின கட்சியில் தலைவராக வந்திருக்கிறாரு. எனக்கு தெரிந்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஏதோ கட்சிக்காக உழைச்சி பெரிய தியாகங்கள் செய்து கீழ்மட்டத்திலேருந்து வளர்ந்து பாஜக தலைவராக வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு கிடையாது. நாங்கள்லாம் அடிமட்டத்திலிருந்து உழைச்சி படிப்படியாக முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனால் உழைக்காம ஒருத்தர் ஒரு கட்சிக்கு தலைவராக வந்திருக்காருன்னா அது அண்ணாமலை மட்டும்தான்யா அப்படின்னு அண்ணாமலையை லிஸ்ட் போட்டு அடித்தார். ரெண்டாவது மோடி அவர்கள், அவர் வந்து எம்ஜிஆருடைய நாணயத்தை வெளியிட்டு இருந்தாருன்னா இந்தியாவுக்கே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எம்ஜிஆருடைய பல திட்டங்களை பல மாநில அரசாங்கங்கள் அவர் ஆட்சியில் இருக்கின்ற போதும் நடைமுறைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அவர் போயிட்ட பிறகு நாங்கள் பல திட்டங்களை கொண்டு வந்தோம் எம்ஜிஆருடைய வழி நின்று, அதையும் இந்தியா முழுவதும் கொண்டு போயிருக்காங்க. பாஜக தலைவர் வந்து தான் எம்ஜிஆருடைய புகழை எல்லாத்தையும் கொண்டு போனோம்னு அவசியம் கிடையாது. அதனால் எம்ஜிஆர் ஆட்சியை குறை சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. ரெண்டாவது, எங்கள் ஆட்சியும் பெருசாக குறை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அவங்க என்னவோ சிறந்த ஆட்சி செய்கிற மாதிரி, நாங்கள் என்னவோ ஊழல் ஆட்சி செஞ்ச மாதிரி, அதுலேயும் புரட்சி தலைவர் ஆட்சி யாருக்கும் தெரியாத மாதிரி பெருமையாக பேசுகிறாங்க. இந்த பாஜக ஆட்சி இந்தியாவுக்கு வந்து என்ன பெருசாக தெரிஞ்சிடுச்சு. ஒரு விஷயத்தை நான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மோடி மீதே இந்த முறை விமர்சனம் வச்சுட்டார். என்ன வச்சாருன்னு கேட்டிங்கன்னா, ஐயா பாஜக ஆட்சிக்கு வருகின்ற போது ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு லட்சம் கோடி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு ஆயிரம் கோடி கடன் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு லட்சம் இவங்க வந்த பிறகு ஏறி போச்சு. என்ன நலத்திட்டத்தை கொண்டு வந்தாங்க, என்ன சிறப்பான ஆட்சியை செஞ்சுட்டாங்க பாஜகவினர் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது அஞ்சு லட்சம் கோடி இருந்தது தமிழ்நாட்டினுடைய கடன். ஆனால் கொரோனா ரெண்டு வருஷம் எந்த வேலையும் நடக்கலை. ஆனால் இருந்தாலும் கடனை அதிகமாக வாங்காமல் சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம். அதனால் எங்கள் ஆட்சியை விட மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி ஒன்றும் பெருசாக இந்த தமிழ்நாட்டுக்கும் செஞ்சில்ல, இந்தியாவுக்கும் செஞ்சில்ல. அவ்வளோ கடன் வாங்கினாங்களே, என்னத்தை செஞ்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஆட்சி, மோடி அண்ணாமலை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டு மொத்த பேரையும் லிஸ்ட்டு போட்டு அடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. பாஜக இனிமே கை வைக்காது அப்படின்ற தைரியத்தினால லிஸ்ட்டு போட்டு அடிச்சாரா எடப்பாடி பழனிசாமி. அதுலேயும் பத்திரிகையாளர் கேட்பாங்க, என்னப்பா இது அண்ணாமலை அவர்கள் எங்கே போனாலும் சரி அதிமுகவையும் சரி எடப்பாடி பழனிசாமி வந்து திட்டிகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், அது ஒரு மனோவியாதி. மைக்கை பார்த்த உடனே அவர் எதை வேணாலும் பேச ஆரம்பிச்சுவார். அவர் உழைச்சி கட்சிக்கு வரல. ரெண்டாவது அந்த கட்சியை வளர்த்துருக்கிறாரா அப்படின்னு எங்களுக்கு தெரியல.
ஆனால் அவரை முன்னிலைப்படுத்தி அவர் கட்சியை வளர்த்துக்கிட்டு இருப்பதாக நினைக்கிறார். எங்கே போனாலும் அவரை பொறுத்த வரைக்கும் வாய் தான் மூலதனம். அதனால் ஃப்ளைட்டில் ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பாரு, இறங்கும் போது ஒரு பேட்டி கொடுப்பாரு. அதனால் கட்சி வளர்ந்துருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்சி வளரல அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ரீதியில் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருப்பாங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் காலமாக அண்ணாமலை பற்றி பேசாமல் இருந்தாங்க. பாருப்பா, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லைப்பா, அண்ணாமலையப்பா எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நாணய வெளியீட்டு விழாவுக்கு பிறகு அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு குற்றச்சாட்டை வச்சு கிழிகின்னு கிழிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மோடி அரங்கா மோடி அரசாங்கத்தையும் சும்மா கிழிகின்னு கிழிக்கிறாரு. இப்போ மோடியுடைய மன்னிச்சுங்க, கொஞ்சம் மூச்சு வாங்குது நடந்து வர்றதுனால. இப்போது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, மோடி அரசாங்கத்தை திட்டினோம்னா அண்ணாமலையை திட்டினோம்னா தான் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாரா? இல்லை இது வரைக்கும் திமுக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தது, நாம ஏன் அதை அறுவடை செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அண்ணாமலையை பெருசாக கண்டுக்காத இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா செம சாத்து சாத்துறாரு. அவருடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா திமுக அண்ணாமலை பாஜக இந்த எதிர்ப்பை வச்சு தான் தமிழகத்தில் வளருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவரும் அந்த மாதிரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியவே இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு பேட்டியை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அதில் பாஜக தலைவர்களை யாரையுமே விட்டு வைக்கல, அண்ணாமலை அவர்களையும் விட்டு வைக்கல. இது எப்படி வந்து அதிமுகவுக்கு கை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் திமுகவை கூட விமர்சனம் பண்ணாமல் இல்லை எடப்பாடி பழனிசாமி கார் ரேஸ் தொடர்பாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இப்போ கார் ரேஸ் நடத்தலைன்னு வச்சுங்களேன், என்ன குடிமொழி போயிடுமா, இல்லை அதுதான் ரொம்ப முக்கியமா, இல்லை தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு அது என்ன பயன்பட போதா, இல்லை சென்னையுடைய மையப்பகுதியில் கார் ரேஸு எதுக்காக நடத்தணும், இருங்காட்டுக்கோட்டையில் ஏற்கனவே கார் ரேஸு நடத்துவதற்கான இடத்த நம்ம வச்சுருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எதற்காக போயிட்டு இப்போது மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும் விதமாக ஹாஸ்பிட்டல் இருக்குது, தலைமைச் செயலகம் இருக்குது, அந்த மாதிரி முக்கியமான இடங்கள் இருக்கின்ற தருணத்தில் எதுக்கு கார் ரேஸ் வந்து நம்ம நடத்தணும் அப்படின்னு வந்து வேற எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறாரு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, இருங்காட்டுக்கோட்டையில் ரெண்டு ரவுண்டு கார் ரேஸ் முடிஞ்சிட்ட பிறகு தான் சென்னையினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸு செய்ய போகிறாங்க. இது திமுக மீது வைத்திருக்கின்ற விமர்சனம். அதோடு போச்சுன்னா பாஜக இந்த இந்த மெட்ரோ ரயிலுக்கான நிதியை ஒதுக்கலை, அதுக்கப்புறம் மழை வெள்ளத்துக்கான நிதியை கொடுக்கல, இப்படி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. திமுகவை நிதியை கேட்டு வாங்காது, இங்கே இருக்கின்ற அண்ணாமலையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நிதியை கேட்டு வாங்கிட்டு வர மாட்டார். அதனால தான் நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம், தேசிய கட்சிகளால் தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. அதுவும் இல்லாமல் மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு என்ன சிறப்பு திட்டத்தை கொடுத்தார்? எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டப்பட்டது. இது வரைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டாங்களா? இங்கே இருக்கின்ற அண்ணாமலை சொல்கிறார் இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு. எய்ம்ஸுக்கு நிதி வாங்கிட்டு வந்தாரா? எய்ம்ஸை கட்டிவிட்டாரா? இல்லை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணத்தை வாங்கிட்டு வந்தாரா? புயலுக்கு நிதியை வாங்கிட்டு வந்தாரா? இல்லை பெருவெள்ளத்துக்கு நிதியை வாங்கிட்டு வந்தாரா? என்ன பண்ணார்? எதுவே பண்ணாத பொழுது எதுக்கு இந்த அண்ணாமலை இங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டிய கேட்டு போட்டார். மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மட்டும் நிதி கொடுக்கல, என்றைக்குமே அவங்க நிதி கொடுத்தது கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு பாஜக எதிர்ப்பை அனைத்து மட்டத்திலும் இன்னைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. எந்த தைரியத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு? கட்சி நம்ம கையில் கிடைச்சிடுச்சு, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாஜகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரா? இல்லை இன்னைக்கு பிரதானமாக வந்து பாஜகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி எங்களுக்கு பிரதான எதிர்கட்சியே வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்கிறதுனால அப்படிலாம் கிடையாது, நாங்கள் தான் எதிர்கட்சி, எங்களுடைய ஆட்டத்தை நீங்கள் பாருங்கள், பாஜக பொறுத்த வரைக்கும் அப்பட்டமாக நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்க மக்களை அப்படின்றதுக்காக எதிர்கட்சி ரேஞ்சில் மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தையும் மாநிலத்தில் இருக்கின்ற அரசாங்கத்தையும் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரா? எதனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி டெல்லியிலிருந்து ஸ்டேட்டு வரைக்கும் பிடிச்சி உதறி இருக்கிறாரு பேட்டியில்? ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி மீது அண்ணாமலை வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சார், கணத்து தவளையா எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு என்னையா தெரியும், எம்ஜிஆருடைய புகழை அங்கே கொண்டு போய் சேர்த்துருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நானா கணத்தை தவளை இந்த தமிழ்நாட்டுக்கு உண்ணான லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை போட்டு வதைத்தாரா? இல்லை நீ சார்ந்திருக்கின்ற கட்சி எதனா இங்கே தமிழ்நாட்டுக்கு லாபமாக இருக்குதா அப்படின்னு வந்து சொல்கிறதுக்காக சொன்னாரா? ஏன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்பாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லுவார், நாங்கள் ஒரே தருணத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரி மோடி கொடுக்கலன்னா தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்றது நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் போச்சு. அதுவும் இல்லாமல் இந்த எய்ம்ஸ் கட்டளை மத்திய அரசாங்கம், ஆனால் நாங்கள் பாருங்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரியில் நாமக்கல் மருத்துவக் கல்லூரியை வேகமாக கட்டி ஏன் ஆட்சி இருக்கின்ற போதே திறந்தேன், என்னுடைய செயல் திட்டம் பார்த்தியா, மோடியுடைய செயல் திட்டம் பார்த்தியா அப்படின்ற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு ஓப்பனாக வச்சிருக்கிறாரு. எதற்காக இப்படி துணிந்து எடப்பாடி பழனிசாமி லிஸ்ட்டு போட்டு மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் போட்டு தாக்குனாரு?
ஸோ பின்னாடி வருகின்ற ஆபத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்காரா, இல்லை என்ன இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதியா அப்படின்னு இறங்கி அடிச்சிருக்கிறாரா, இல்லை தேர்தல் நெருக்கமாக வர்றதுனால இனி எங்கள் ஆட்டத்தை தான் பார்க்க போகிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசத்தை காட்டியிருக்கிறாரா, யாருக்கும் பயந்து அரசியல் பண்ண வேண்டியது கிடையாது என்ற எண்ணத்துக்கு வந்து விட்டாரா, இல்லை பாஜக வந்து பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் மீண்டும் லைம்லைட்டு கொண்டு வருவாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தாக்க போட்டு தாக்குறாரா? திடீர்னு ஃபோனு வந்திருக்குதுங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்கள் நன்றிங்க.